வணக்கம். மீனம் ராசி மீனம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமே இல்லாமல் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பலமாக பார்வையிட்டு பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய பார்வை களத்திர பார்வை ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் விழுவதால் பல்வேறு விதங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்கள் அமைகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அவற்றை நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் இந்த தருணங்களில் சுக்கிரன் வலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நிச்சயமாகவே வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணங்களில் உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பகை உணர்ச்சிகள் முழுவதுமாக நீங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த தருணங்கள் அமைந்துள்ளது. வெற்றி சகாயஸ்தானமான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் பணி மாற்றங்கள் இடமாற்றங்கள் என அனைத்தும் ஏற்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்திலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த அஸ்திவாரங்களை போடக்கூடிய விதத்திலும் இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிதி நெருக்கடிகள் பணகவலைகள் விலகக்கூடிய விதத்தில் சுக்கிரனின் ஆட்சிபலம் இந்த நேரத்தில் பணவரவில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களுக்கும் சிரமங்களுக்கும் தடை தாமதங்களுக்கும் உறுதியாக விடை தெரிந்து வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. முயற்சிகளில் உங்களுக்கு இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்கள் உறுதியாகவே உண்டு. இதுவரையில் முயற்சிகளை மேற்கொண்டும் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளில் உருவாகிக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே நீங்கி அவை வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே உண்டு. எப்பேற்பட்ட காரிய தடைகளையும் தாமதங்களையும் கொண்டது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக கண்டிப்பாகவே மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது.
இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமான கிரகமான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்றது குரு மற்றும் சுக்கிரன் சுபபலத்துடன், அதாவது ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் குருவும் மூன்றாம் இடத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான நேரமாக கண்டிப்பாகவே இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் பொருளாதார ரீதியாக உயர்வுகளை சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய திருப்பங்களை இந்த நேரத்தில் திடீர் திடீரென இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைந்துள்ளது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் உங்களுடைய பெயரில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் நிச்சயமாகவே சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பாலும் வெற்றிஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனாலும் இனிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உறுதியாகவே உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். மிகப்பெரிய அளவிலான பணவரவில் இருந்து கொண்டிருந்த தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள் நீங்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல காரியங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. கலைத்துறை மற்றும் அரசியல் ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான பிரச்சனைகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பாராத மாறுதல்கள் ஏற்பட்டாலும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்காலங்கள் வசந்த காலங்களாக பொற்காலங்களாக அமையும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணங்கள் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த தருணங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்று கருத்து இல்லை. மீனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவை சுக்கிரன் நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக சுக்கிரன் இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரனுக்கு மீனம் ராசியான குருவின் வீடு உச்சராசியாக அமைந்துள்ளது.
எனவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமானவராகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கின்ற சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றயோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல்களை நிறைந்து பெற்ற அமைப்பில் சுபபலத்துடன் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணிப்பது சிறப்பான அம்சமாகும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது என்பது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான எப்பேற்பட்ட கடினமான முயற்சிகளாக இருந்தாலும் கண்டிப்பாகவே அவற்றில் காரிய வெற்றிகள் கைகூடி வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இந்த தருணங்களில் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். உங்களுடைய உறவுகள் பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலங்கள் அமைகிறது. உங்களுடைய உண்மையான அன்பு, மென்மையான அன்பு அங்கீகரிக்கப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய உண்டு. எனவே உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் உறுதுணையாக அமைகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து நல்லபல வளர்ச்சிகளை நிறைந்து பெற முடியும். உண்மையான அன்பு, உண்மையான காதல் கைகூடி வருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் அமையும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான உறவுகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற உண்மையான தன்மைகளாக ஒற்றுமைகள் இனிதாக நிறைந்து அமையக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான நேரமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்கள் அமைந்துள்ளது. நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள் நிறைந்தது என்று இருக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரதிசையோ சுக்கிரபுத்தியோ நடைபெற்றால் நீங்கள் அசூர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அதீதமான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த நேரத்தில் சுக்கிரதிசை நடைபெற்றுக் கொண்டு சுக்கிர மகாதிசை நடைபெற்றால் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான பணிகளை ஏழரை சனி காலகட்டத்தின் ஜென்மசனி காலகட்ட ஆதிக்கங்களிருந்தாலும் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இனிதாக எளிய முறையில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள், சிரமங்கள் மற்றும் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், தொல்லைகள் அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி நல்லபல மாறுதல்களை முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்கள் அடுக்கடுக்காக ஒரு பிரச்சனை முடிந்த உடனே அடுத்த பிரச்சனை என்று அலைந்து திரிந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவுகளையும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதீதமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அபரிவிதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் எல்லாவற்றையும் உடைத்தெறியக்கூடிய அருமையான அற்புதமான நேரமாக அமைகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. துல்லியமாக எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை முற்றிலுமாக தவித்துக் கொள்ளவும் நற்பலன்களை அபரிவிதமாக அதிகரித்துக் கொள்ளவும் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.